நினைக்கிறேன் அவங்க விளையாடுற அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொன்னேன் வெளியில அவங்க சாராணும் விளையாடணும் விளையாடணும் அப்போ பெரியவங்க பாதுகாப்புக்கு நிக்கணும் தனியா விட்டுட்டு போக கூடாதுன்னு நான் சொன்னேன் அதே மாதிரி நமக்கு தெரியாத ஸ்ட்ரீட்ல இருக்கிற குழந்தைகள் அவங்க எங்க இருந்து வர்றாங்க எங்க இருக்காங்க அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா சாப்பிடுறாங்களா அவங்களுக்கு மருத்துவம் எதுவுமே யாருக்கும் தெரியாது நம்ம ஒரு ஏரியாவை தாண்டி போகிறப்போ பிரிட்ஜு கடியில் இருப்பாங்க இன்னொரு இடத்துல இருப்பாங்க அதுக்கு நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு ஐடியை கொடுத்து இந்த இடத்துல இவங்க இருக்காங்க இவங்களுக்கு பாதுகாப்பு தேவை உணவருந்தும் மழை காலம் ஆகட்டும் எதுவும் பாதுகாப்பு தேவைன்றது தெரியணும் இட்ஸ் எ டாக்குமெண்டேஷன் எல்லா கவர்மெண்ட்லையும் வந்து ஒரு பேர் வச்சுருவாங்க டிவி கொடுத்தா அவங்க டிவி அம்மா உணவகம் இப்போ வந்து நீங்கள் மே சார் மேடம் என்ன சொன்னீங்க ரஜினி சாருக்குன்னு ஒரு நேம் வைக்கணும் மரம் ரஜினி சார் நேமில் வந்தால் மரம் வருமா

அப்படி கிடையாதுங்க அந்த ஒரு வருஷத்துக்கு உகந்த மாதிரி ஞாபகம் இருக்கிற மாதிரி சில காரியங்களை செஞ்சு அது உலகத்துக்கும் பயன்படக்கூடியதா தான் இப்ப அவங்க மகாத்மா காந்தி பேர் அன்னைக்கு மகாத்மா காந்தி ஃபவுண்டேஷன் மகாத்மா காந்தி சேரிட்டின்னு பண்றாங்க இன்னொருத்தர் பேர்ல பண்ணாங்க தாத்தா பேர்லயே பண்றாங்களே வீட்டுல இருக்கிற நம்ம பெரிய தெரிஞ்சவங்க மட்டும் இல்ல அப்பா பேர்ல தாத்தா பேர்ல எல்லாம் செய்யறாங்க இல்லையா அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு இதுல சொல்றது தானே இல்லைய அது பேர்லயே கொஞ்சம் வச்சு அதே அது எல்லா செடிக்கும் அதே பேர் வைக்கணும்னு நான் சொல்லவே இல்லையா உங்களை ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது பதினோரு பசங்க இருப்பாங்க பத்து பசங்க இருப்பாங்க அப்புறம் நூறு ஆகுவாங்க அப்புறம் ஆயிரம் ஆகுவாங்க ஒரு ஸ்தாபனம் ஆரம்பிக்கும் போது பத்து பேர் இருப்பாங்க அப்புறம் முப்பது பேர் ஆவாங்க ஒரு டாடா இன்ஃபோசிஸ் கூட பத்து பேர் பதினோரு பேர் கூட ஆரம்பித்து அது வளர்த்துக்கு நேரமும் காலமும் எத்தனை பேரோட கடின உழைப்பும் வேணும்ன்றது காலம் நிர்ணயம் சரி

அண்டு மேலே வாங்க முதல்ல ஆரம்பித்த குழுவோட நீங்கள் கேட்டீங்க இல்லையா இப்ப எத்தனை பேர் இருக்காங்கன்னு எல்லாரும் ஒரு ஒரு மாவட்டத்தையும் ஒரு உயர்மட்ட குழுன்னு ஆரம்பித்து அவங்க மெம்பர்ஸை சேர்த்து அவங்க கூட பப்ளிக் கூட போய் வேலை பண்ணி அப்படி தான் உருவாகும் இந்த ஸ்தாபனம் ஸோ எங்கள் அந்த ஒர்க்கில் ஆரம்பிச்சிருக்காங்க மாவட்ட ரீதியாக இன்னும் கொஞ்சம் ஒருத்தர எழுந்தணும்னு அவங்க காஞ்சிபுரம் வேலூர் யாரில் எங்கெல்லாம் வந்திருக்கீங்களோ எழுந்து நின்று ப்ரெஸ் நீங்கள் திரும்பி பாருங்க மாவட்ட ரீதியாக வந்திருக்கிற மெம்பர்ஸ் எல்லோரும் இவங்க எல்லாம் நம்ம பாரத சேவாக்கு ஒர்க் பண்ணுற டீம் மெம்பர்ஸ்

நீங்க நாலு மணிக்கு வந்தீங்களா அந்த கேள்வி கேட்டவருக்கு இன்னொரு ஃபேக்ட்டும் சொல்லிடுறேன் பாரத சேவாவோடய ஃபார்மர்ஸ் யூனியன் ஃபார்மர்ஸ் அசோசியேஷன் பெருசாகிட்டே இருக்குது ஃபார்மஸ் கொஞ்சம் ஏந்து நிற்கிறீங்களா கல்யாண சுந்தரம் இங்கே அவங்க இதோ இருக்காங்க இவங்க ஃபார்மர்ஸ் அசோசியேஷனோட ப்ரெசிடெண்ட்டாக இருக்கார் இப்போது அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த பூமி சா சார் அந்த அந்த பிளான்ட் அவருக்கு பர்ம நாளைக்கு ஒருத்தருக்கும் எதுவும் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு செடியை நடலாம் அப்படின்றது சொன்னது மூலயமா அந்த பிறந்தநாள் முன்னிட்டு பேரையோ எங்க யாருக்கா ஏதாவது எங்கெங்க செடிகளை வளர்க்க முடியுமோ வளர்க்கணும்னு சொல்றதுதான் அந்த ப்ராஜெக்டோட மீனிங் வாலண்டியர்ஸ் வேற யாராவது ரஞ்சித் ஐ மீன் திருவள்ளூர் டிஸ்டிக்ட்ல இருக்கிறவங்க அங்க இருக்காங்க திருநெல்வேலி வேற எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ நீங்க பேர் சொல்ல முடியல மதுரை சேலம் நீலகிரி மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் தஞ்சாவூர் தென்காசி பெரம்பலூர் பெரம்பலூர் கள்ளக்குறிச்சி ராணிப்பேட்டை வேலூர் எல்லா மாவட்டத்திலுமே இருக்காங்க தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் ஒரு ஒரு மாவட்டத்திலயும் அந்த டீம் வந்து அவங்க சேர்த்துட்டே வராங்க சேர்த்துட்டு தெருக்கு தெரு பாரத சேவா கூப்பிட்ட குரலுக்கும் யாரோ இருக்காங்கன்ற ஊருக்கு ஒரு ஒரு பாதுகாப்பும் என்ன செய்யறோம் ஐயோ ஒன்னு வந்து சொல்லும் போது நம்ம காதலி வாங்கி அவங்களுக்கு என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறதுக்காக ஒரு இடம் வேணும் பிளாட்ஃபார்ம்ல பேறதுக்கு நீங்க சொல்றதுக்கு ஒரு குழந்தை ஓடி வந்து ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறது யார்கிட்ட சொல்லுவாங்க ஏதோ ஒரு அவசரம் ஏதோ ஒரு பாதுகாப்பு ஏதோ ஒன்று தேவைப்படுறது அந்த ஊர்ல சொல்றதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போக பயப்படுவாங்க வேற எங்கேயா போக பயப்படுவாங்க சொல்றதுக்கு ஒரு இடம் வேணும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த இடம் பாரத சேவாவா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் ஓகே அதில் கைவினை பொருட்கள் செய்கிறவங்க நிறைய பேர் நாங்கள் அடாப்ட் பண்ணி இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம் பாரத் மார்க்கெட்டை நம்ம ட்ரேடர்ஸ் நம்ம கைவினை பொருட்கள் இந்திய பொருட்கள் என்றோ இதுதான் கடைசி குடும்பம் பண்ணுறதுன்ற ஸ்டேஜ் வரவே கூடாது அந்த தொழிலை நம்ம பாதுகாத்து அந்த பொருளையும் பாதுகாத்து அடுத்த சமுதாயத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இருக்குது நம்மளுக்கு அதனால் காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் எப்படி ஒரு பெரிய பெரிய மாலில் போய் செலவு பண்ணி நிறைய பொருட்கள் நீங்கள் வாங்குறீங்களோ அது மாதிரி இந்தியன் இந்தியன் பொருட்களுக்கும் கொஞ்சம் நாட்டம் கொண்டு நம்ம வியாபாரிகள் நம்ம கைவினை பொருட்கள் நம்ம தொழிலாளிகள் வாழ்வாதாரத்திற்கு நம்ம இந்த ஜெனரேஷனுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும் ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்து காரிய கிராமம் விடிஐடியும் போய் வாங்கிக்கிறாங்க பட் நம்மளோட ஊர்ல இருக்கிறவங்க அதை யோசிக்கிறாங்க இப்போ அதனால இந்த காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கு நவராத்திரி வரும்போது பைகள் வாங்குறாங்க கிஃப்டுங்க வாங்குறாங்க அதெல்லாம் இங்க செய்யக்கூடிய குழுக்கள் இருக்கு அவங்களுக்கு பாரத் மார்க்கெட்டில் ஆகஸ்டில் நாங்கள் உங்களுக்கு அதை சொல்கிறோம் அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து அவங்களையும் அவங்களையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம் ஆ பாண்டிச்சேரி நான் சொன்ன பையன் வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன் வா ஜெகதீஷ் பாப்பா அந்த பங்கு கடையில் கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு வாய்க்க போட்டு வேண்டான்னு சொன்னேன் இல்லையா அவங்க பார்த்த சேவாவில் அடாப்ட் பண்ணி தான் அப்போ வாப்பா வா அப்படி காப்பாத்தி பேசறதுக்கே கொஞ்சம் பல வாரங்களும் மாசங்களும் ஆச்சு இப்போ அவரை என்ன பார்த்து எனக்கு ஒரு சின்ன கிருஷ்ண பூமியை கொண்டு கிஃப்டா கொடுத்தாருக்கே நல்லா இருக்கேன் எடுத்து மனக்கு வச்சு

ஃபஸ்ட்டு வச்சோம்க்கா இப்போ நிறைய நம்பர்ஸ் மிக்ஸ் ஆகுது இப்போ தனியாக நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு ஐடி இமெயில் நம்பர் மாவட்ட ரீதியாக கொடுக்குறோம் ஏன்னா ஒரு நம்பர் இருந்தால் மட்டும் பத்தலை நைட் அண்ட் டே தேவைப்படுது அட்டென்ஷன் எங்களுக்கு நிறைய வரும் மெடிக்கல் அட்டென்ஷன் வரும் எஜுகேஷன் வரும் இந்த மாதிரி எமர்ஜென்சிஸ் வருது அதனால் இப்போ ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு நம்பர் எங்கள் வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம்

அது இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு இவங்களுக்கே இருந்தது பட் இது லாயர் கிட்ட போயிட்டு லீகல் டிவிஷன் பாரத சேவா லாயர்ஸ் கிட்ட போயாச்சு இந்த கேரு சோ அதுக்கு என்ன ரெமெடி என்ன பண்ணனும் இப்ப தனி கிடையாது புரியுதா தனியா தனியா விடப்படும் போது என்ன பண்றதுன்னு தெரியாது ஒரு நாடா சேரும்போது ஒரு ஸ்ட்ரேட்டா சேரும்போது போது ஒரு கம்யூனிட்டியா சேர்ந்து இது நம்ம பிரச்சனை நிறுத்துக்கிட்டாதான் துணைன்னு ஒன்னு இருக்கும் அதே பிரச்சனை நாளைக்கு நம்மளுக்கு வந்து அத்தனை பேர் உங்களுக்கும் வருவாங்க நம்ம தனியா விட்டுட்டு இதை நம்ம பிரச்சனை இல்லைன்னு போயிடுறதுனால தான் தனியா நிறுத்தப்படுகிறார்கள் இப்போ அவங்க தனி இல்லை ஒரு ஸ்தாபனம் ஒரு நிறைய பேர் அவங்க கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு இப்போ அந்த அந்த பலம் இருக்கு எல்லாருக்கும் என் பேர் கிருஷ்ணவேலி இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல ஒரு பிரதர் கேட்டாங்கல்ல சார் பர்த்டே இன்னைக்கு செடி நட்டு வைக்கிறதுக்கு அவர் பேரை வைக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டாங்கல்ல இதே அன்னைக்கு என் பையன் அந்த ட்ரிங்க்ஸ் குடிச்சிருந்தப்ப இதே ப்ரெஸ் தான் வந்தாங்க அன்னைக்கு ப்ரெஸ் வந்தாங்கன்னு எங்களை எந்த ஹாஸ்பிட்டலுமே சேர்க்கல எங்களை வெளியில தான் அனுப்புனாங்க போலீஸும் வந்தாங்க அன்னைக்கே ஹாஸ்பிட்டலும் எடுக்கல அன்னைக்கு நியூஸ் தெரிஞ்சு டிவில பார்த்து பேஸ்புக்ல பார்த்து எங்களுக்காக கண்டுபிடிச்சி எங்களை வந்து இன்னைக்கு என் பையன் இருக்கானா இவங்க தான் காரணம்

நைன்டி ஏஜ்ல இறந்தாங்க என் பசங்களுக்காக நான் மேரேஜே பண்ணிக்கு அம்மா படிச்சுட்டு இருந்து இன்ன வரைக்கும் வேலை பாத்துட்டு இருக்கேன் இப்போ வரைக்குமே நான் நாலாயிரம் ஆறாயிரம் சம்பளம் தான் வாங்குறேன் என் பையனை காப்பாத்துறதுக்குமே சரி என் பையன் ட்ரீட்மெண்ட்டுக்குமே அம்மா இல்லைன்னா என் பையனே எனக்கு கிடையாது இன்னைக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்கறீங்களா அந்த கம்பெனிக்காரங்கள யாருமே கேட்கவே இல்லையே இன்னைக்கு அந்த கம்பெனி நல்லா தானே போயிட்டு இருக்கு அப்ப என் பையன் உயிர் போயிருந்துச்சுன்னா என்ன பண்ணிருப்பீங்க இன்னைக்கு இந்த கேள்வி கேட்கறீங்களா அன்னைக்கு யாருமே ஏன் வரல நீங்க வந்ததுல தான் எந்த ஹாஸ்பிட்டலுமே எங்களை சேர்க்கல

அவங்களுக்கு எந்த ஆதரவும் இல்ல அந்த கோபம் அந்த வருத்தம் தனியா ஒரு தாய் ரெண்டு பிள்ளைங்கள வச்சுட்டு பஸ் ஆகட்டும் யாரும் நிறுத்தாம இருந்த அந்த ஆதங்கம் தான் பாரத சேவா சார்பாக நான் அவளுக்கு வந்து அறுதலும் சொல்லிட்டு இனிமே அவங்க எங்க பாதுகாப்புல இருப்பாங்க அந்த குழந்தைங்களும் நாங்க பாரத சேவா எஜுகேஷன்ல படிக்க வச்சு அந்த பசங்களை பெரிசாக்குற வரைக்கும் எங்க அது இது மாதிரி எங்களுக்கு இந்த நியூஸ் எனக்கு தெரிஞ்சதுனால நான் தான் தேடி கண்டுபிடிச்சேன் இது எனக்கு ஒருத்தர் எந்த இதுலயும் நான் படிக்கல எனக்கு தெரிவித்ததுனால இம்மிடியட்டா அங்க நாங்கள் பாண்டிச்சேரி ஃபோன் பண்ணி கார் எடுத்துட்டு ரவியை போ சொல்லிட்டு எந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு ட்ராக் பண்ணிட்டு